ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, தீபாவளி அன்று பெண்கள் செய்ய வேண்டிய வழிபாடு என்னன்னு சொல்லி பார்க்கலாம். தீபாவளி என்றென்றும் வந்து சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாருக்குமே குதூகலமாகவும் ஒரு மகிழ்ச்சியாகவும் இருப்பாங்க இல்லையா? அன்றைய தினத்தில் தான் பெண்கள் தங்களுடைய வீட்டில் தெய்வங்களுக்கு சமர்ப்பணம் செய்வதற்காக பலவிதமான பலகாரங்களை வந்து செய்து வச்சு புத்தாடைகளை வச்சு வழிபாடு செய்யும் வழக்கம் இருக்கும். அப்படிப்பட்ட வழிபாட்டோடு வந்து சேர்ந்து பெண்கள் செய்யக்கூடிய ஒரு சிறிய வழிபாட்டை வந்து வீட்டில் வந்து செல்வ கடாட்சத்தை அதிகரிக்கக்கூடிய வழிபாட்டை பற்றி நம்ம பார்க்கலாம். சிறப்பு மிகுந்த திருவிழாக்கள் போல கொண்டாடப்படுகின்ற பண்டிகைகள் ஒன்றாக இருக்கிறது தான் தீபாவளி. அதாவது தீபாவளி பண்டிகை ஏற்படுவதற்குரிய காரணம் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான் இல்லையா? நரகாசூரனை வதம் செய்த நாளாகவும் ராமர் வந்து வனவாசம் முடிந்து அயோத்திக்கு வந்து திரும்பிய நாளாகவும் தான் இந்த தீபாவளி இருக்கிறது. அன்றைய நாளில் மகிழ்ச்சியை வந்து தெரிவிக்கும் வகையில் தான் தீபங்களை ஏற்றி வைத்து வெடிகளை வெடிச்சும் மக்கள் வந்து கொண்டாடுறாங்க. அப்படிப்பட்ட நாளில் தான் பெண்கள் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான மகாலட்சுமி வழிபாட்டை தான் நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஒவ்வொரு பண்டிகைக்கும் பெண்களின் பங்கு என்பது மிகவும் முக்கியமான ஒன்றாகத்தான் இருக்கிறது. பண்டிகையில் தெய்வங்களுக்கு செய்யக்கூடிய வழிபாடாக இருந்தாலும் சரி, நெய்வேத்தியமாக இருந்தாலும் சரி, அந்த குடும்பத்தை சரியாக நிர்வகிக்கக்கூடியது வந்து பெண்கள் தான். அதை வந்து சிறப்பாக செய்து முடிப்பார்கள். அந்த வகையில் தான் தீபாவளி அன்று பெண்கள் உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா பூஜை செய்யும் பொழுது ஒரு சிறிய தட்டை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த தட்டில் வந்து பச்சரிசியை பரப்பி அந்த பச்சரிசியில் உங்களுடைய மோதிர விரலை பயன்படுத்தி ஸ்ரீம் என்று எழுதணும். ஸ்ரீம் என்பது மகாலட்சுமியின் பீஜ மந்திரம்னே சொல்லலாம். இந்த மந்திரத்துக்கு அதிகளவு சக்தி இருக்கிறதுனே சொல்லலாம். இந்த மந்திரம் எழுதிய பச்சரிசியை மகாலட்சுமி தாயாருக்கு முன்பாக வச்சு ஒரு தாமரை பூவையும் அந்த மந்திரத்திற்கு மேலே வந்து இருப்பது போல வந்து, அதாவது இம்மில் வந்து புள்ளி வைக்கும் இடத்துல வந்து இருப்பது போல வச்சிடணும். இந்த மந்திரத்துக்கு முன்பாக 5 புது அகல் விளக்கில் சுத்தமான நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு ஒவ்வொரு விளக்கிலையுமே 5 டைமண்ட் கற்கண்டுகளை போட்டு தீபம் ஏற்றி ஸ்ரீம் எனும் மந்திரத்தை 108 முறை கூறி மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யணும். இப்படி பெண்கள் அன்றைய தினம் வந்து செய்தீங்கன்னு சொன்னால் மகாலட்சுமி உங்கள் வீடு தேடி வருவதோடும் அனைத்து விதமான செல்வ செழிப்பையும் வாரி வழங்குவார். எளிமையான இந்த மகாலட்சுமி வழிபாட்டை முழு மனத்தோடு தீபாவளி அன்று பெண்கள் செய்தீங்கன்னு சொன்னால் செல்வ செழிப்புடன் வாழ முடியும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.